To Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, சார்பதிவாளர்கள் வந்து எந்த பத்திரத்தையும் பதிவு மறுப்பு செய்யக்கூடாது, ஆவணத்தை பதிவு மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஃப்யூசல் போடக்கூடாது அப்படிங்கறக்காக பதிவுத்துறை தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது அதாவது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கை எண் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நானூத்தி எண்பத்தி ரெண்டு சி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த சுற்றறிக்கையோட ஃபைலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மேலும் நம்ம இப்ப பார்க்க போற பிடிஎஃபோட ஃபைலையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் இதுல எட்டு வகையான ஆவணங்களை வந்து பதிவு செய்யறதற்கு நாங்க நீங்க மறுக்கக்கூடாது அப்படின்னு சப்ரெஜிஸ்டருக்கு வந்து ஐஜி ஆபீஸ்ல, அதாவது பதிவுத்துறை தலைவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்னென்ன ஆவணங்கள் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து டாக்குமெண்ட் பதிய வரவங்க வருவாய் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை, அதாவது fmb, ஸ்கெட்சு, புதிய பட்டா, பழைய பட்டா, ஆ பதிவேடு இதெல்லாம் சமர்ப்பிக்கல அப்படிங்கிற ஒரு காரணம் காட்டி ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு தெரிவிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தடை மனு. உரிய நபர்களால் தடை மனு கொடுக்கப்படாத நிலையிலும் முழுமையா தடை மனு விசாரணை செய்யப்படாத நிலையிலும் அந்த ஆவணங்களை வந்து பதிவு செய்ய முடியாது. இதுல தடை மனு இருக்கு, அதாவது இதுல தடங்கல் மனு இருக்கு, அதனால இந்த சொத்தை பதிய முடியாது அப்படின்னு தெரிவிக்க கூடாதுன்னு சுற்றறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல காவல்துறை அதிகாரிகளால், அதாவது காவல்துறையிலிருந்து சில கடிதங்கள் வந்து அலுவலகத்துக்கு வரும், இந்த சொத்தை பொறுத்து நீங்க ஆவணங்களை பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு. சோ அந்த மாதிரி வெறும் காவல்துறை அதிகாரிகளால் மட்டும் இருந்து வரக்கூடிய கடிதங்களை பொறுத்து அதை ஒரு காரணம் காட்டி அந்த சொத்தை வந்து ஆவணம் பதிவு செய்யாம மறுக்க கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது விற்பனை பத்திரங்கள், அதாவது சேல்ஸ் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விற்பனை பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விற்பனை பத்திரங்கள் வந்து குறைவு முத்திரை தீர்வையுடன் வர வரக்கூடிய பட்சத்துல அந்த விற்பனை பத்திரங்களை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான குறைவு முத்திரை தீர்வையோட வரக்கூடிய பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனித்துணை ஆட்சியர் முத்திரை அவர்களிடம் வந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள நீங்க அசல் ஆவணங்களை அனுப்பி வச்சு உரியவாறு சந்தை மதிப்பு நிர்ணயம் செய்து வந்த பின்பு அந்த ஆவணங்களை வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஆனா பதிஞ்சிட்டு எங்க அனுப்பணும்னு சொல்றாங்கன்னா தனித்துணை ஆட்சியர் முத்திரைக்கு அனுப்புங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து உரியவாறு சந்தை மதிப்பை நிர்ணயம் செஞ்சு தந்துருவாங்க. அதை அதை பேஸ் பண்ணி ஆவணங்களை கண்டிப்பா பதியணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீதிமன்ற ஆணை. நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கு, மனுதாரரால் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்குக்கு ஒரு ஆணை பெறப்பட்டு அந்த ஆணையை வந்து முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகத்துல நீதிமன்றத்திலிருந்து தரக்கூடிய ஆணைகளை வந்து நான்கு மாதங்களுக்குள்ள பதிவு செய்யணும்னு இருந்தது. தற்போது அப்படி கிடையாது. ஆணை எப்போ வரப்பெற்றிருந்தாலும் எந்த காலத்துல வரப்பட்டிருந்தாலும் அது எப்ப வேணாலும் பதிஞ்சுக்கலாம். அதுக்கு கால நிர்ணயம் என்பது ஒண்ணு இருந்தது. அந்த கால நிர்ணயத்தை வந்து ஆஹ் என்ன பண்ணிட்டாங்கன்னா நீக்கிட்டாங்க. சோ இது போன்ற காரணம் காட்டி நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய ஆணைகளை வந்து பதிவு செய்ய முடியாது அப்படின்னு வந்து நீங்க வந்து நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சஃபாரி ஆக்ட். ஸோ அந்த சஃபாரி ஆக்ட்ல இருந்து வரக்கூடிய விற்பனை ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் அது பழமையான சொத்துக்களா இருக்கும். அதற்கு தற்போதுள்ள வருவாய் ஆவணங்கள் எதுவும் அதுல இருக்காது. ஸோ இதை ஒரு காரணம் காட்டி பழமையான சொத்துக்களா வரப்போ அது தற்போது உள்ள விவரங்களை விவரங்கள் இல்லை, ஆவண வருவாய் ஆவணங்கள் இல்லை அப்படின்னு காரணம் காட்டி அதை பதிவு செய்ய மறுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாவது என்ன பார்க்க போனோம்னா, இப்போ ஒரு லே அவுட் போடுறாங்க. முழுமையமா லே அவுட் போடப்பட்டு அதுல பகுதி அளவு நிலம் விற்கப்பட்ட நிலையில் மீதி பகுதி அளவு நிலம் விற்கப்படலைன்னா அந்த மாதிரியான ஆவணங்களை வந்து நீங்க வந்து மீண்டும் வந்து விவசாய நிலமா விற்கக்கூடாது அப்படின்னு தெளிவா சுற்றறிக்கை இருக்கு. இல்ல ஒரு சர்வே நம்பர் இருக்கு, அதுல நம்ம வந்து லே அவுட் போடாம சாலை போட்டு ஆவணங்களை வித்திருக்கோம். ஒரு குறிப்பிட்ட அளவு ரோட்டு மேல இருக்க ஆவணங்கள் வந்து விற்கப்பட்டுள்ளது, மீதி உள்ள ஆவணங்கள் வந்து விற்கப்படாம, அதாவது மீதி உள்ள பிளாட் மனைகள் வந்து விற்கப்படாம அப்படியே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது வந்து லே அவுட் வரைமுறைக்குள்ள வரல, அதாவது லே அவுட் ஆகல அப்படின்னா மீண்டும் அந்த நிலத்தை வந்து விவசாய நிலமாகவே பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த ஆர்டர்ல வந்து நிறைய லே அவுட் போட் லே அவுட் போட்டிருப்பாங்க, ஆனா லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்ரூவல் வாங்காத லேண்ட் நிறைய இருக்கும். அந்த அப்ரூவல் ஆகாத லேண்டை பொறுத்து விற்காம இருக்கக்கூடிய லேண்டை வந்து நீங்க திரும்பவும் வந்து விவசாய நிலமாகவே கன்வெர்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாம், விற்பனை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாத்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் இருக்கு, அதனால உங்க ஆவணத்தை பதிய முடியாது, உங்க சொத்தை பொறுத்து கோர்ட்ல கேஸ் இருக்கு, அதனால இந்த ஆவணத்தை பதிய முடியாது அப்படின்னு வந்து எந்த சார்பதிவாளரும் சொல்ல முடியாது. ஏன்னா பதிவு அதிகாரி, அதாவது சார்பதிவாளரை ஒரு எதிர்மனுதாரராகவோ பிரதிவாதியாவோ வழக்குல சேர்த்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்தால் மட்டுமே வந்து நீங்க வந்து அந்த சொத்தை பதிவு செய்யாம இருக்க முடியுமே தவிர கோர்ட்ல இந்த சொத்தை பொறுத்து வழக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு காரணத்தை காட்டி வந்து நீங்க அந்த சொத்தை பதிவு செய்ய மறுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எட்டு காரணங்களாக சார்பதிவாளர்கள் வந்து பொதுவா பொதுவா வந்து ஆவணத்தை பதிவு மறு மறுத்த ஆணை போட்டுட்டே இருக்காங்க. ஸோ எது இது சரியான முறையில வந்து இதுக்கு எட்டுக்கும் சுற்றறிக்கை சொல்லப்பட்டு அந்த சுற்றறிக்கையை வந்து சரியா பின்பற்றணும் அப்படிங்கிறதா இந்த ஆர்டர்ல வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம இந்த ஆர்டர் பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஃபைல் டிஸ்கிரிப்ஷனா கீழே இருக்கு, வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒரு சுற்றறிக்கை சொல்றாங்க. ஐநூத்தி எண்பத்தி எட்டு ஜீரோ ஃபோர் எல் ஒன் ரெண்டாயிரத்தி நாலு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சுற்றறிக்கையை பொறுத்து ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்துல ஆவணம் தாக்கல் செய்யறப்போ சிட்டா இல்ல, அடங்கல் இல்ல, வாடகை மதிப்பு சான்றிதழ் இல்ல, ஸோ இந்த மாதிரியான ஒரு காரணங்களை காட்டி ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதா இந்த ஐஜி, அதாவது பதிவுத்துறை தலைவரோட சுற்றறிக்கையில முதல் முதல்ல சொல்லக்கூடிய பாயிண்ட். ஸோ பட்டா வைக்கல, அடங்கல் வைக்கல, அது சம்பந்தமான fmb ஸ்கெட்ச் வைக்கல, ஸோ இதெல்லாம் ஒரு காரணமா காட்டக்கூடாது. ஸோ அதை காரணம் காட்டி பதிவு மறுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த சுற்றறிக்கை நம்பரை வந்து நோட் பண்ணீங்க. Five double eight zero four L one ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சுற்றறிக்கை வெளிவந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது எழுநூத்தி எட்டு சி ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாள் பாத்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தடை மனு சம்பந்தமா முழு இந்த சுற்றறிக்கையில வந்து ஆவணத்தை தடை செய்வதற்கு அல்லது தடங்கல் மனு கொடுப்பதற்கு எப்படி ப்ரொசீஜர் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ஆதார ஆதார ஆவணமும் இல்லாமல் சமர்ப்பிக்கப்படும் தடை எதிர்ப்பு மனுக்களை உடனடியாக திரும்ப பெற பதிவு அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சோ உண்மையான சொத்தோட உரிமையாளரால் வந்து தடை மனு கொடுக்கப்பட்டு அந்த தடை மனுவால வரக்கூடிய சொத்தை தான் வந்து நீங்க நிலுவை வைக்கணுமே தவிர ஏதோ ஒரு காரணம் காட்டி ஒரு தடைமனு வாங்கப்பட்டிருக்கனால அந்த தடைமனுவில் இருக்கக்கூடிய சொத்துக்களை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் நமக்கு ரெண்டாவதா வந்து சொல்லப்பட்டுள்ளது. இதற்கான சுற்றறிக்கை முப்பத்தொன்பது எழுநூத்தி எட்டு சி ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட கடிதங்களை பொறுத்தவரை சும்மா ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது, இந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டுள்ள சொத்தை வந்து நீங்க பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அது போன்ற நிலைகள்ல வந்து அந்த கடிதங்களை தெரிவிக்கப்பட்ட சொத்தை வந்து பதிவு செஞ்சு தர முடியாது அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கறத அதுல மூணாவதா சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இதுல தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. காவல் அதிகாரிக்கு இருந்து பதிவு பதிவு அலுவலருக்கு வரும் கடிதத்தில் அனுப்பும் நடைமுறைகள் வந்து நிராகரிக்கத்தக்கது. ஓகேங்களா? எனவே பதிவு செய்யும் அலுவலர் காவல்துறை அதிகாரியால் வழங்கப்பட்ட கடிதத்தின் அடிப்படையில் ஆவணங்களை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது அப்படின்னு தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா விற்பனை பத்திரங்களை பொறுத்தவரை சில வகை ஆவணங்கள் சொத்தின் மதிப்பை குறைந்து மதிப்பிடும் சந்தர்ப்பங்களில், அதாவது விற்பனை பத்திரங்கள் வந்து வரும். ஸோ அந்த மாதிரியான விற்பனை பத்திரங்கள் சேல்ஸ் சர்டிபிகேட் வரக்கூடிய நிலங்கள்ல வந்து அதுல வந்து சொத்தோட மதிப்பு வந்து குறைவா போடப்பட்டு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நம்ம இந்திய முத்திரை சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு ஏயின் கீழ் என்ன பண்ணணும்னா தனித்துணை ஆட்சியர் முத்திரை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தனியா கலெக்டர் ஆபீஸ்ல இதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இந்த அமைப்புக்கு வந்து இந்த ஆவணங்களை பதிவு செஞ்சு அந்த அமைப்புக்கு வந்து தனித்துணை ஆட்சியர் முத்திரைக்கு பதினைந்து தினங்களுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஆவணத்தோட அசல் ஆவணத்தை அவங்களுக்கு அனுப்பி வச்சிடணும். அந்த தனித்துணை ஆட்சியர் முத்திரை என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய இந்த விற்பனை பத்திரத்துல உள்ள சொத்துக்கு வந்து அவங்க வந்து சந்தை மதிப்பு, தற்போது உள்ள சந்தை மதிப்பை வந்து நிர்ணயம் செய்து அந்த சந்தை மதிப்புக்கு வந்து நீங்க முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணமும் கட்டப்பட்டு அந்த ஆவணங்களை வந்து திரும்ப வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ரொசீஜர் நடைமுறையில் இருக்கக்கூடிய பட்சத்துல ஸோ நீங்க வந்து மதிப்பு வந்து குறைவா வச்சு பதிவு செய்ய பதிவு செய்ய கொண்டு வந்திருக்கீங்க, அதனால உங்க ஆவணத்தை நாங்க பதிவு செய்ய முடியாது அப்படின்னு வந்து யாரும் சொல்ல முடியாது. ஸோ சார்பதிவாளர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நாலாவதா நமக்கு வந்து சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பாத்தீங்கன்னா நீதிமன்ற ஆணை.
நீதிமன்ற ஆணையை பொறுத்தவரையும் பதிவு செய்வதற்கு தற்போது கால கால அவ அவகாசம்னு ஒண்ணு இல்லை. ஸோ அப்படி ஒரு நாலு மாதங்களுக்குள்ள நீதிமன்ற ஆணையை வந்து பதிவு செய்யணும்னு இருந்ததை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ நீதிமன்ற ஆணையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பது சி ஒன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாலு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விரிவா வந்து அந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. பதிவு அலுவலர்கள் வந்து நீதிமன்ற ஆணையை பதிவு செய்வதற்கு எந்த ஒரு காலக்கெடுவும் கிடையாது. ஸோ எப்ப நீ ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் நீதிமன்றத்துல அந்த ஆணையை வந்து எந்த தேதியில வந்தா வேணாலும் நம்ம வந்து சார்பதிவு அலுவலகத்துல பதிவு செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதா வந்து அஞ்சாவதா வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பது சி ஒன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாள் வந்து இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சஃபாரி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு. சஃபாரி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வரக்கூடிய விற்பனை ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த ஒரு தற்போது உள்ள இணைப்பு ஆவணங்களும் வந்து குறிப்பிடப்படவில்லை. தற்போது நடைமுறையில் இருக்க வருவாய் ஆவணங்களோ மற்றும் பிற ஆவணங்களோ வந்து அதுல இல்லை அப்படின்னு காரணம் காட்டி அந்த ஆவணங்களை வந்து பதிவு செய்வது வந்து பதிவு செய்ய மறுத்தல் வந்து கூடவே கூடாது அப்படின்னு வந்து சார்பதிவாளர்களுக்கு ஆறாவதா வந்து இந்த சுற்றறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட சாலை சர்வே எண்ணில் சாலை அமைக்கப்பட்டது என்று காரணத்தை காட்டி ஆவணங்களை ஆவணங்கள் மறுக்கப்படுகின்றன அல்லது சில பகுதிகள் இடமாக விற்கப்பட்டுள்ளதால் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். விவசாய நிலமாக இருந்தாலும் வீட்டுமனையாக இருந்தாலும் குறிப்பிட்ட சர்வே எண்ணில் உள்ள நிலங்களின் சில பகுதிகளை வீட்டுமனையாக விற்கப்பட்டிருந்தால் மீதமுள்ள நிலம் விவசாய நிலமாக இருக்கும் பொழுது மட்டுமே அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் அந்த சர்வே எண்ணில் லே அவுட் அமைக்கப்படவில்லை எனில் நிலத்தை விவசாய நிலமாக பதிவு செய்ய தடையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, நம்ம தெரிஞ்சு வச்சுக்கவும் கூடியது. ஸோ இதுதான் ஏழாவதா சொல்லியிருக்காங்க. விவசாய நிலமா இருந்தாலும் சரி மனை நிலமா இருந்தாலும் சரி அந்த நிலம் வந்து பகுதி அளவு விற்கப்பட்டுள்ளது, மீதி பகுதி அளவு விற்கப்படாம விவசாய நிலமாகவே இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, மேலும் மீதி இருக்கக்கூடிய நிலம் வந்து லே அவுட்டுக்கு அமையப்படவில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த நிலத்தை விவசாய நிலமா பதிவு செய்யறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்னு வந்து சார்பதிவாளர்களுக்கு வந்து அறிவுறுத்திருக்காங்க. அதாவது லே அவுட் போடாம இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து பகுதி அளவு வந்து மனையா விற்கப்பட்டுள்ளது, மீதி பகுதி அளவு மனைகள் வந்து விற்கப்படாம இருக்கக்கூடிய நிலத்தை அந்த நிலத்தை விவசாய நிலமா மாற்றி மீண்டும் விவசாயம் செய்யக்கூடிய நோக்கத்துல வரக்கூடிய பட்சத்துல அந்த நிலத்தை நம்ம விவசாய நிலமாவே பதியலாம் அப்படின்னு தான் வந்து இந்த சுற்றறிக்கையில ஏழாவதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்க்க போறது என்னன்னா, ஆஹ் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதை காரணம் காட்டி ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சார்பதிவாளர் சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு சர்வே எண்ணை பொறுத்து நீதிமன்றத்துல வழக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் பதிவு அலுவலர், அதாவது அந்த சார்பதிவாளரை வந்து எதிர்வாதரா மனுதாரராகவோ அல்லது பிரதிவாதியாகவோ அந்த வழக்குல வந்து சேர்த்து அந்த அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு, அந்த வழக்குக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த ஆவணத்தை பதிவு செய்யக்கூடாது, மற்ற நேரங்களில் அந்த ஆவணத்தை பதிவு செய்யலாம் அப்படின்னு வந்து இந்த சுற்றறிக்கை சொல்லியிருக்காங்க. Five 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 eight zero C one ரெண்டாயிரத்தி நாலு நாள் வந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த சுற்றறிக்கையில தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. நிலையான எண் இருநூத்தி முப்பத்தி எட்டுலயும் இது வந்து இது தெளிவா சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. பதிவு செய்யும் அதிகாரியை எதிர்மனுதாரராகவோ அல்லது பிரதிவாதியாகவோ முன்வைத்து அந்த சொத்து தொடர்பாக ஆவணத்தை பதிவு செய்யக்கூடாது என நீதிமன்றத்தால் தடை வாங்கப்பட்டிருந்தா மட்டும்தான் அந்த ஆவணத்தை பதிவு செய்யக்கூடாது. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, நான் பதிவேன் அப்படின்னு அந்த ஆவணத்தை ஆஹ் பதிவு செய்ய மறுத்து தெரிவிக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து இந்த இது இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த சுற்றறிக்கையை பொறுத்த வரைக்கும் எட்டு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த எட்டு விஷயங்கள் எல்லாமே என்னன்னா, பொதுவா வந்து சார்பதிவாளர் வந்து இந்த இந்த எட்டு காரணங்களை காண்டி பதிவு மறுத்தல் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த எட்டு காரணங்கள் வந்து நீதிமன்றத்திட்ட வந்து மக்கள் அணுகிறப்போ இந்த எட்டு காரணங்களுக்கு ஏற்கனவே வந்து விளக்கம், அதாவது சரியான முறை வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை கடைபிடிங்க, ஆவணத்தை மறுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.